ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவோ கஷ்டப்படுகிறாய், போராட்டங்களை சந்தித்து வருகிறாய். ஒவ்வொரு நாளும் என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அதனால் நீ சோர்ந்து போகக்கூடாது செல்ல பிள்ளையே. உன் அம்மா நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ நூறு வெற்றிகளை உன் வாழ்வில் இதுவரை பார்க்கவில்லை, ஆயிரம் தோல்விகளை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றாய். அதை உன் சமயபுரம் அம்மா நான் அறிவேன். அதற்காக உன்னை அப்படியே விட்டுவிடுவேனா என்ன? கண்டிப்பாக விடமாட்டேன். என் பிள்ளை அல்லவா நீ? உனக்கு ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றுதான். இன்னொரு வாய்ப்பை நிச்சயமாக நான் கொடுப்பேன். அதனை நீ நம்ப வேண்டும். நான் கொடுக்கின்ற வாய்ப்பை நிச்சயமாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும் தங்கமே. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதனை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் உன்னிடம் வர வேண்டும். அப்படி ஒரு மனப்பக்குவம் என்னிடம் இல்லை அம்மா என்று நீ கேட்டால் நிச்சயமாக உனக்குள் நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்திலும் அந்த மனப்பக்குவம் கிடைக்கும். இன்று என்னோடு என் நிழல் போல என்னை வழிநடத்துகிறாய் என்று நீ முழுமையாக என்னை நம்ப வேண்டும். அப்படி நம்பினால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அதனை நீயே சரி செய்து கொள்வதற்கு உனக்கு ஒரு நம்பிக்கையை நான் கொடுப்பேன். அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதும், உன் வாழ்க்கையில் பல வெற்றிகளை நீ பார்த்து விடலாம் பிள்ளையே. தங்கமே, எப்போதுமே சமயபுர அம்மா என்னுடன் இருக்கிறார் என்று நீ நினைக்க வேண்டும். எப்போது எங்கே எப்படி நம்மை காப்பாற்றுவார் என்று யோசிக்கக்கூடாது. ஏனென்றால் உன் அருகில்தான் நான் இருப்பேன். உனக்காக ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீ நிச்சயமாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொள். எது நடந்தாலும் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அதில் உனக்கு நிச்சயமாக சில நன்மைகள் மறந்திருக்கும். எனவே எல்லா பிடிவாதங்களையும் நீ விட்டுவிட வேண்டும். என்ன நடந்தாலும் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் பிடிவாதத்தால் எத்தனையோ ஒரு நல்ல விஷயங்களை எல்லாம் இழந்துவிட்டு நீ வேதனையில் தவித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் மனதில் அந்த நிமிடம் தோன்றும், இனிமேல் பிடிவாத குணத்தை நான் விட்டுவிட வேண்டும் அம்மா என்று என்னிடம் வந்து கேட்பாய். ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது இனிமேல் இந்த சம்பவம் நடக்கக்கூடாது என்றால் என் வாழ்க்கையில் நான் பிடிவாதம் பிடிக்கக்கூடாது என்று நினைப்பாய். ஆனால் மறுகணமே அதை மறந்து விடுவாய். உன்னிடம் இருப்பது அதிகமான பிடிவாத குணம்தான். அதனை விட்டுவிட்டால் வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷமாக நீ இருப்பாய் என்று உனக்கு தெரியும். ஆனால் நிச்சயமாக நீ செய்ய மாட்டாய். உன் மனம் போன போக்கிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் எத்தனை பாரங்களைத்தான் நீயும் சுமப்பாய். எனக்கும் தெரியும். நீ படுகின்ற அத்தனை கஷ்டங்களையும் நானும் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஒளி வந்துவிடாதா என்று ஒளியை நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் வாழ்க்கையில் இருள்தான் சுற்றி கிடக்கிறது. அது தெரிந்தும் ஏன் அம்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று என்னிடம் கேட்பாய். பிள்ளையே, ஒளி வந்துவிட்டால் அந்த ஒளி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்க வேண்டும். இரண்டு நாட்கள் ஒளியையும் இரண்டு நாட்கள் இருளையும் கொடுக்க உன் அம்மா எனக்கு நிச்சயமாக மனமில்லை. என் பிள்ளை எப்பொழுதும் ஒளிமயமான வாழ்க்கையை வாழ வேண்டும். அதற்கென்று ஒரு நல்ல நேரம் வரும்பொழுது அதனை கொடுத்தாதான் அது உன்னுடன் நிலைத்து நிற்கும். அதற்கு முன்னாடி உன்னிடம் நான் கொடுத்தால் நிச்சயமாக உன்னிடம் அந்த ஒளி நிலைத்திருக்காது. அதற்காகத்தான் சரியான நேரம் காலம் எல்லாம் வர வேண்டும் என்று நானும் காத்து கொண்டிருக்கின்றேன். அந்த நேரம் வந்துவிட்டால் நீ காத்திருந்த அத்தனை விஷயங்களும் கைகூடும் பிள்ளையே. என் பிள்ளை, நீ மனதில் எவ்வளவோ கடுமையான வலிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஒரு நாள் எனக்கு வந்து விளக்கு போட்டால் உன் மனதில் உள்ள கவலைகள் நிச்சயமாக குறையும் என்று நம்பிதான் என்னை பார்க்க வருகிறாய். எனக்காக விளக்கேற்றி ஒரு நிமிடம் உன் மனதில் உள்ள அத்தனை குறைகளையும் என்னிடம் கொட்டி தீர்க்கின்றாய். என் பிள்ளைகளின் குறைகளை நானும் கேட்டுக்கொண்டுதானே இருக்கின்றேன். எனக்கும் என் பிள்ளைகள் படும் கஷ்டங்களை பார்க்கும் பொழுது நிச்சயமாக கண்ணீர் வரத்தான் செய்யும். நான் கண்ணீர் விடுவதை உங்களால் பார்க்க முடியாது. ஆனால் உங்களுக்கு என்ற ஒரு நல்ல நேரம் வரும் பொழுதுதான் நான் கொடுப்பது உங்களுக்கு நிலைக்கும் என்று எனக்கு தெரியும். என்னால் எழுதப்பட்ட விதி அதுதானே. அதற்காகத்தானே நானும் காத்து கொண்டிருக்கின்றேன். உங்கள் அம்மா அல்லவா நான்? நிச்சயமாக என் பிள்ளைகள் கஷ்டப்படுவதை எந்த அம்மாவாலும் பார்க்க முடியாது. அப்படித்தானே? நானும் ஒரு தாய்தானே. எப்படி பார்த்து கொண்டிருப்பேன் பிள்ளைகளே?
இதுவரை எத்தனையோ உறவுகள் உங்களை கைவிட்டு சென்ற பொழுதெல்லாம் என்னிடம் வந்து புலம்புவீர்கள். அம்மா, எனக்கென்று யாருமே இல்லை, நம்பி நம்பி வாழ்ந்து விட்டேன். இப்பொழுது அனைவரும் என்னை விட்டு சென்று விட்டார்கள். நீதானே அம்மா எனக்காக இருக்கின்றாய். உன்னை தவிர ஒருவருமே இல்லையே இந்த உலகத்தில் எனக்கு. நான் என்னம்மா செய்வது என்று கேட்பாய். சரி, என் பிள்ளை நீ கவலைப்படுகிறாய் என்று நிச்சயமாக ஒரு உறவை அடுத்து உனக்கு நான் அனுப்பி வைப்பேன். அந்த உறவும் நிச்சயமாக உனக்கு நிலைக்கவில்லை என்றால் உன் மனம் கஷ்டப்படும் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீ கேட்கின்றாய் அல்லவா, அதனால் நிச்சயமாக ஒரு உறவை அனுப்பி வைப்பேன். ஆனால் அப்பொழுதும் உன் மனதை அவர்கள் வேதனைப்படுத்தி இன்னும் அதிகமாக கஷ்டத்தை தந்து விடுவார்கள். ஆனால் அது புரியாமல் அம்மாவிடம் வந்து கலங்கி நிற்பாய். அம்மா, நீ என்ன கல்லா? உனக்கென்ற ஒரு மனம் கிடையாதா? உன் பிள்ளை வேதனையில் வாடிக்கொண்டு நிற்கின்றேன். நீயோ எப்பொழுதுமே சந்தோஷமாக நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கின்றாய். என் வேதனைகளோ வலிகளோ உனக்கு புரியவில்லை என்று நீ கொட்டி தீர்த்து விடுவாய். புரியாமல் இல்லை பிள்ளையே, புரிகின்றது. அதாவது எப்பொழுது எதை கொடுத்தால் உன்னிடம் நிலைத்து நிற்கும் என்பதை அறிந்த நான் அப்பொழுதுதான் அதை கொடுக்க முடியும். ஆனால் நீ பிடிவாதம் பிடித்து கேட்பதால் ஒரு சில நேரத்தில் வேறு வழி இல்லாமல் என் பிள்ளை நீ கஷ்டப்படுவதை தாங்காமல் நானும் கொடுத்து விடுவேன். ஆனால் நான் கொடுத்து விடுவதை வைத்து சில நாட்கள் தான் உனக்கு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்திற்கு அதிகமாக நிச்சயமாக நான் கொடுத்த அந்த நீ கேட்கின்ற இந்த வார்த்தைக்காகத்தான் நான் கொடுக்காமலே இருக்கின்றேன். கொடுத்து பறிபோகும் பொழுது மனம் எவ்வளவு வேதனைப்படும் என்பதை நான் அறிய மாட்டேனா என்ன? அதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். அது புரியாமல் எனக்கு நீ நான் கேட்டதை கொடுக்கவில்லையே, நீ என்ன கல்லா, நீ என் அம்மாவா இல்லையே என்று என்ன என்னமோ சொல்லிவிடுவாய். சரி, பிள்ளை வருத்தப்படுகிறதே என்று நான் கொடுத்தால் கொஞ்ச நாளில் அது போய்விட்டால் கொடுத்ததை பறித்து விட்டாயே, இதற்கு கொடுக்காமலே இருந்திருக்கலாம் என்று கேட்பாய். மனிதனின் மனம் இப்படித்தான். உனக்கு என்ன செய்தாலும் பிரச்சனை, என்ன செய்யவில்லை என்றாலும் பிரச்சனை. புரிந்து நடந்து கொண்டால்தான் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். கொஞ்ச காலம் நீ கேட்பதை நிறுத்திவிடு என்று நான் சொல்லவில்லை. நீ கேட்பதை கேட்டுக்கொண்டே இரு. ஆனால் கொடுப்பதற்கு கொஞ்ச கால தாமதமானாலும் அதுவரை உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் சற்று பொறுமையாக நீ கேட்கும் அந்த விஷயத்திற்காக காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் கைமேல் பலன் கிடைக்கும். என் பிள்ளையே, இன்னும் ஒரு சில தினங்களில் பொங்கல் வரப்போகிறது. அந்த பண்டிகையில் நீயும் உன் குடும்பத்திலுள்ள அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நினைப்பதெல்லாம் ஒன்று, நடப்பதெல்லாம் ஒன்று அம்மா. நல்ல நாட்களில் நாங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அன்றுதான் எங்களுக்கு தடங்கள் வரும் என்று கேட்கிறாய். தடங்கள் என்பது வரும் என்று நீ நினைத்துவிட்டால் அது வந்தே தீரும். நிச்சயமாக என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இந்த பொங்கல் பண்டிகையை நான் சிறப்பாக கொண்டாடுவேன் என்று ஒரு கணம் எண்ணிப்பார். இந்த நொடியிலிருந்து அதனை மட்டும் உன் மனதில் கொண்டு வா. அப்பொழுது நிச்சயமாக அந்த பண்டிகையில் நீ நன்றாக இருப்பாய். உனக்கென்று விதிக்கப்பட்டது உன்னிடம் நிச்சயமாக வந்து சேரும். அதுவரை நீ பொறுமையாகத்தான் காத்திருக்க வேண்டும். உனக்கு விதிக்கப்படாத ஒன்றை உன் அம்மாவிடம் போராடி மன்றாடி நீ வாங்கி கொண்டால் அது நிச்சயமாக உன்னிடம் இருக்காது. உன்னை விட்டு சென்றுவிடும். சென்றுவிட்ட பிறகு நீ வருந்தி என்ன செய்வது தங்கமே? அதனால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? எப்பொழுதுமே கையில் கிடைக்கும் பொழுது அதன் அருமை தெரியாது. கையை விட்டு சென்றால்தான் ஐயோ அம்மா என்று அழுவாய். அழும்பொழுது எனக்கும் மனம் கஷ்டமாகத்தான் இருக்கும். என்னை பிள்ளை அழுகிறதே, என் பிள்ளை கண்ணீரை நான் துடைப்பதை அவள் அறிய மாட்டாளே என்று ஒவ்வொரு நாளும் நானும் மனம் வருந்ததான் செய்வேன். ஆனால் என் பிள்ளை நீ அம்மா அவர்களுக்கு என்ன சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நினைத்து விடுவாய் எப்பொழுதுமே எளிதாக. பிள்ளையே, ஒவ்வொரு தாய்க்கும் அவள் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் என்று நிச்சயமாக எண்ணங்கள் இருக்கத்தான் செய்யும். அவள் சந்தோஷமாக இருந்தால்தான் தாயும் சந்தோஷமாக இருப்பாள். ஒரு பிள்ளை கஷ்டப்பட்டால் பிள்ளையின் மனதை விட தாயின் மனம்தான் அதிகமாக வலிக்கும். அதை புரிந்து கொண்டால் எந்த பிள்ளையும் என் அம்மா என்னை புரிந்து கொள்ளவில்லை, நான் படுகின்ற கஷ்டங்கள் என் அம்மாவுக்கு புரியவில்லை என்று கண்டிப்பாக சொல்ல மாட்டீர்கள். இனிமேலாவது புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் உங்கள் அம்மா எண்ணுவார்கள் என்பதை புரிந்து கொண்டால் இனி என் பிள்ளைகள் என் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் என்ன வரம் கேட்டீர்களோ அந்த வரம் கிடைப்பதற்காக ஒவ்வொரு நாளும் என் ஸ்லோகங்களையும் என்னுடைய நாமங்களையும் சொல்லிக்கொண்டு நம்பிக்கையோடு காலங்களை கழித்து வாருங்கள். உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உங்கள் நம்பிக்கைக்குரிய உங்கள் அம்மா உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதனை நிச்சயமாக கொடுப்பேன். எதை நினைத்தும் என் பிள்ளைகள் நீங்கள் வருந்த வேண்டாம், வாட வேண்டாம். எப்பொழுதும் என் பிள்ளையின் முகத்தில் புன்னகை என்ற ஒன்று இருக்க வேண்டும். அதனைத்தான் உன் அம்மா நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். தங்கமே, நான் எதிர்பார்த்து காத்திருக்கும் புன்னகையை உன் அம்மாவுக்கு பரிசாக நீ கொடுப்பாயா? கொடுத்துவிடு பிள்ளையே. கொடுத்துவிட்டால் நானும் மகிழ்ச்சியாக இருப்பேன் அல்லவா?
எனக்கென்று கவலை இல்லை என்று நினைக்க வேண்டாம். எனக்கென்று ஒரு பிள்ளை இல்லை. இந்த உலகத்தில் உள்ள பிள்ளைகள் எல்லாமே என் பிள்ளைகள். என் பிள்ளைகள் அத்தனையும் கஷ்டப்படும் பொழுது நிச்சயமாக என் மனமும் வேதனைப்படும். என் பிள்ளைகள் அனைவரும் சந்தோஷமாக இருந்தால் நானும் சந்தோஷமாக இருப்பேன். நானும் இரவு பகல் தூங்காமல் தான் உங்கள் கவலைகளை பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரின் கவலைகளை தீர்க்க வேண்டும் என்றுதான் நானும் யோசித்து கொண்டிருக்கின்றேன். அதை நிச்சயமாக தீர்த்து விடுவேன். அதுவரை நீங்கள்தான் எனக்கு கொஞ்சம் காலம் கொடுக்க வேண்டும். அந்த காலத்தை கொடுத்து விட்டால் நிச்சயமாக நீங்கள் வேண்டியதை நான் நிறைவேற்றி தருவேன் பிள்ளைகளே. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும். நீங்கள் நினைத்த அத்தனை நல்ல காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிறைவேறும். உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சந்தோஷமாக இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நீண்ட ஆயுளுடன் இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் நிச்சயமாக செல்வ வளம் அதிகமாக இருக்கும். இதுவரை கடன் இருந்தால் கூட அந்த கடனை அடைத்து நிச்சயமாக மகிழ்ச்சியுடன் உங்களை நான் வாழ வைப்பேன். என்னை ஒரு நிமிடம் நீங்கள் முழுமையாக நம்பினால் நிச்சயமாக உங்களை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். இதுவரை என் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக நல்ல வேலையை நானே அமைத்து தருவேன். இதுவரை என் பிள்ளைகளுக்கு குழந்தை செல்வம் இல்லை என்று வருந்தின அத்தனை பிள்ளைகளுக்கும் நிச்சயமாக குழந்தை வரத்தை நான் கொடுப்பேன். என் பிள்ளைகளை அம்மா என்று அழைக்க ஒரு குழந்தை நிச்சயமாக வருவார்கள். உங்களின் மனம் குளிரும்படி உங்கள் சமயபுர அம்மா நான் உங்கள் அருகில் இருந்து உங்களை வழிநடத்துவேன். உங்கள் மனதில் இனிமேல் வலிகளோ வேதனைகளோ நிச்சயமாக மிஞ்சாது. சந்தோஷமும் இன்பமும் தான் எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்க போகிறது. புரிகிறதா பிள்ளைகளே? எப்பொழுதும் அம்மா சொல்வது இதுதான். உங்கள் அம்மா சொல்வதை ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றீர்கள். ஆனால் என்னமோ இனியும் உங்கள் மனதில் முழு நம்பிக்கை வரவில்லை. முழு நம்பிக்கை எந்த கணம் வருகின்றதோ அந்த கணம் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள். புரிகிறதா? தோல்வி என்பது நிச்சயமாக வரத்தான் செய்யும். தோல்வியோடு போராடினால்தான் வெற்றி என்ற ஒன்று கிடைக்கும். வெற்றி என்ற ஒன்றை அடைவதற்கு நீங்கள் நிச்சயமாக கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும். கஷ்டத்தை பெரிதும் நினைத்து கவலைப்படாமல் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி ஓடுங்கள். வெற்றியை அடைந்துவிட்டால் அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் நஷ்டம் என்ற வார்த்தைக்கும் கஷ்டம் என்ற வார்த்தைக்கும் இடமே இல்லை. எப்பொழுதும் இன்பமும் சுகமும் சந்தோஷமும் நிச்சயமாக உங்களுடனே இருக்கும். உங்களுடனே அனைத்துமே இருக்க வேண்டும் என்பதுதான் உங்களுக்கும் ஆசை, உங்கள் சொந்தங்களுக்கும் ஆசை, உங்கள் அம்மா எனக்கும் ஆசை.
நம்மளுடைய ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்றால் நாம் தான் மனம் தளராமல் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கை என்ற ஒன்று இருந்துவிட்டால் வாழ்க்கையில் எளிதாக கடந்து விடலாம். எப்பொழுதும் கஷ்டமான கரடுமுரடான பாதைகள் வந்துவிட்டால் அதை நினைத்து கலங்க வேண்டாம். அந்த பாதையில் எப்படி சுலபமாக செல்வது என்பதை ஒரு நிமிடம் யோசிக்க வேண்டும். யோசித்து பார்த்தால் அதற்கு நிச்சயமாக ஒரு வழியினை நானே உருவாக்கி வைத்திருப்பேன். அந்த வழியில் சென்றால் நிச்சயமாக நீங்கள் நினைத்த எந்த கவலையும் நடக்கவே நடக்காது. நீங்கள் நினைக்காத, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மகிழ்ச்சியான